அப்பெல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் பொழுது குழந்தை அழுதுச்சு அப்படின்னா உடனே அம்மா மடியில் தூக்கி வச்சு தாலாட்டு பாடுவாங்க. அந்த குழந்தை அந்த தாலாட்டை கேட்டு அழுகையை நிறுத்திரும். தால்னா நாக்கு. தாலை ஆட்டி பாடுவதால் அது தாலாட்டு ஆனது. அப்படி தாய் பாடும் தாலாட்டு மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது. அந்த பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத தாலாட்டுகள் எத்தனையோ தமிழ்ல இருக்குங்க. நம்ம பிறப்புலேந்து இறப்பு முடிய பாட்டு தாங்க. நான் இப்ப பாட தயாராயிட்டேன். நீங்க தூங்க தயாராயிட்டீங்களா? கண்மணியே கண்ணுறங்கு, ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூயெடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்போற்ற வந்தாயோ. பண்ணோடு பாட்டிசைத்து பார்போற்ற வந்தாயோ. தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூயிழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனோ. செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனோ. வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு.